Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 23வது வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாவும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த பூமியில் உண்மையாக வாழணும்னு நினைக்கிறவர்களுக்கு தான் சோதனைகள் வரும். நல்ல லெவலில் எப்படியாவது நம்முடைய குடும்பத்தை நடத்தணும்னு நினைக்கிறவங்க தான் உழைச்சி ஆக வேண்டும். எத்தனையோ பேர் உழைக்காமல் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இஷ்டம் போல் இருக்கிறவங்க இருக்காங்க. இன்றைக்கி கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை தான் பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த வார்த்தையின் பிரகாரம் ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு யாரெல்லாம் ஆயத்தமாக இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் கர்த்தர் ஊற்ற வல்லவராக இருக்கிறார். சில இடங்களில் துணிகரமான பாவம் இருக்கிறது. அநேக விஷயங்களில் நாம் கூட சொல்லில், செயல்களில், சிந்தனைகளில், எண்ணங்களில், ஏக்கங்களில் பாவத்தில் விழுந்து விடுகிறோம். தேவனுடைய திட்டத்தை மறந்து உலகத்தின் வேலைகளுக்கு ஓடி போகும்போது பாவத்தில் விழுந்து விடுகிறோம். தேவனுக்காக ஓடுவதில் பிரயாசப்படாமல் உலகத்துக்காக ஓடுகிறதில் பாவத்தில் விழுந்து விடுகிறோம். தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் நம்ம இஷ்டம் போல் செய்வதே பாவம்தான். தேவனுடைய வார்த்தையை கேட்காமல் நம்ம இஷ்டம் போல் வேறு வார்த்தைகளை கேட்பதும் பாவம்தான். அதான் இன்றைக்கி ஆண்டவர் சொல்லுகிறார், பாவத்தின் சம்பளம் மரணம். நிறைய நேரங்களில் இப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்க்க முடியாமல் தடுமாறிட்டுருக்கிறாங்க. என்ன ஆசீர்வாதம்? தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆமாம், இயேசு கிறிஸ்துவால் தான் நித்திய ஜீவன் இருக்கிறது. வேறு எந்த நபராலையும் கிடையாது, எந்த ஊழியராலையும் எந்த சபையாலும் கிடையாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அப்போ இந்த பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், தேவனுடைய கிருபை வரவும் அது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இயேசப்பாவால் ஒரு வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்குன்னு நித்திய ஜீவனை கர்த்தர் அருளுகிறார். பெரிய கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஏசப்போடைய அன்பு இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் பரிசுத்தமாக வாழ முடியாது. ஏசப்பாக்கு கீழ்ப்படியாமல் பரிசுத்தமாக வாழ முடியாது. ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்யாமல் பரிசுத்தமாக வாழ முடியாது. ஏசப்பாக்காக ஓடாமல் பரிசுத்தமாக வாழ முடியாது. அவருடைய சத்தத்துக்கும் சித்துக்கும் செவி கொடுக்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதில் தான் இன்றைக்கி கர்த்தர் சொல்லுகிறார், பாவத்தின் சம்பளம் மரணம். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன், மிகுந்த கவனமாக இருந்து இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள், ஆயத்தப்படுத்துங்கள். அநேகரை ஆண்டவருடைய அன்புக்குள்ள வழி நடத்த ஒப்புக் கொடுங்கள்.
இதில் தான் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அப்போ இந்த நித்திய ஜீவனை சூழ்ந்து கொள்ளணும்னா ஏசப்பா தான் வேணும். ஏசப்பா இல்லாமல் ஒரு நன்மையும் இந்த பூமியில் நம்மளால் பார்க்கவே முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதை தான் கர்த்தர் சொல்லிக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். நம்முடைய தேவனாகிய ஆசீர்வாதங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள், பரிசுத்தாவினுடைய ஆசீர்வாதங்கள், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னா நீங்கள் போதும் ஆண்டவரே, எனக்கு போதும் ஆண்டவரே, எப்போது நீங்கள் எனக்கு இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் ஆண்டவரே என்ற ஒரு எண்ணத்தோடு கூட அர்ப்பணிச்சுக்கிட்டே இருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த ரோமர் 6ஆம் அதிகாரம் 23வது வசனத்து பிரகாரமாய் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யும், இரக்கம் பாராட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.